ஆதிநிலை இறை காலை பொழுதது இறைப்பொழுதாய் எழுந்து நிற்க எழும் எத்தனிக்கும் கதிரவனவன் உள்ளிருந்து உற்று நோக்கி பிரபஞ்ச நிலையதை உயிர்த்தெழ வைக்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த காலை பொழுதுதனில் ஏற்றமிகு இறை சபை ஆசானுக்கு உயர்நிலை பிரம்ம முகூர்த்த ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். இறை உயிர்கள் இரைச்சலிடும் அற்புத இப்பொழுது நற்பொழுதாய் உயர்ந்து நிற்க நற்தவ நிலை காணும் இறை சபை ஆசானுடைய சீடர்கள் யாவரும் அவன் போல் உயர் நிலை கொண்ட ஆசிகள் பெரும் வேளை இவ்வேளை என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். கணப்பொழுதும் உறங்கா கணங்கள் அமர்ந்து ஆசி வழங்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகளை வழங்கி மகிழ்வது இப்பிரபஞ்ச மகா சபையாசானுக்கு மட்டும் என்னும் அற்புதத்தை தன்னகம் கொண்டிருக்கும் இச்சபைதனிலே நற்சீடர்களாய் வலம் வருவோர் யாவருக்கும் அவ்வாசிகள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன என்றுரைக்கின்றோம் யாம். காலத்தை நிர்ணயிக்கும் கால நிலையதை தம் கரமதில் வைத்து நற்பணியாற்றும் சிவப்பணி களப்பணி அருட்பணி சித்த பணியாற்றும் ஏற்றங்கொண்ட சபைதனிலே நற்சீடர்களாய் வலம் வருவோர் ஒவ்வொரு ஒவ்வொரு தடங்களிலும் தலங்களிலும் சென்று அமர்ந்து இறை சபை பற்றிய உயிர் உயர் நிலைகளை உரைக்கின்ற பொழுது அவ்வை உடனிருந்து உரைப்போ நல்லாசிகள் நல்லாசிகளை உரைத்து அவரவர்கள் திருவாய் நிலைகளிலிருந்து வாக்கு சித்தி அதனை வழங்கி மகிழ்வோம் என்றுரைத்து மகிழ்கின்றோம். தனக்கென வாழா பிறர்க்கென வாழ்ந்து நிற்கும் அற்புத ஞான சேவை அது உயர் சேவை என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அச்சேவைதனை ஆற்றி வரும் சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அவ்வை வாசி பெருநாள் சுவடு மாறா அற்புத சபைதனிலிருந்து நல்லாசியை வழங்குகின்றோம். வருங்காலம் சஷ்டி காலமதை எதிர்நோக்கியுள்ள அற்புத சபைதனில் ஒவ்வொரு சச்சங்க நிகழ்வுகளிலும் அவ்வை உள்ளிருந்து ஆசிகள் உணர்த்துவோம். உணர்த்தி உரைத்து உயர்த்தி நிற்கும் சபைதனில் உயர்த்தி நிற்கும் சபைதனில் உயர்ந்து நிற்க யாவரும் உயர்ந்து நிற்க நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். சித்தனே சீடர்களே.